இப்ப ஆடு மாட்டுக்கு மாநாடு போடுவாரு அடுத்து காடை குஞ்சுக்கு மாநாடு போடுவாரு அப்புறம் பன்னிக்கு மாநாடு போடுவாருன்னு சொல்லி சில பன்றிகள் விமர்சனம் பண்ணாங்க ஆடு மாடு மாநாட்டுல ஒரு மிகப்பெரிய பொருளாதாரத்தை பொருளாதாரத்தை சீமானத்து வைக்கிறாரு இன்னைக்கு டாஸ்மாக்கில ஐம்பதாயிரம் கோடி வருமானம் வருது என்பதற்காக தான் தமிழ்நாடு அரசு டாஸ்மாக நடத்தத சொல்றாங்க சொல்லவேனா அதை விட நான்கு மடங்கு மிகப்பெரிய பொருளாதாரம் ஆடு மாட்டை இருக்கு ஆவின் பால் விக்குது ஆனா பால் ஆவின்ட்ட இல்ல ஆவின் அப்படி நிறுவனம் மாடு வச்சிருக்கா இல்ல ஆடு வச்சிருக்கா இல்ல ஆவின் நிறுவனம் பாலை வாங்குது இதை தான் அனைசிமானு சொல்றது ஆடு மாடை வளர்த்து ஆவின் போன்ற நிறுவனங்களையே வைத்து ஒரு ஆயிரம் ஏக்கர்ல பண்ணை வளர்ப்பேன் அந்த பண்ணையிலிருந்து என்னுடைய மாடுகள் மூலியமாக நான் பாலை கறந்து அந்த பால்ல இருந்து பால் தயிர் வெண்ணெய் நெய் பால் பொருட்கள் பன்னீர் பட்டு பால் கோவா இது போன்ற பொருட்களை தயார் செய்து விற்பனை செய்து என்னுடைய பொருளாதாரத்தை அதுல இட்டு வென்றார் அதை தாண்டி உலகத்தினுடைய மிகப்பெரிய மாட்டுக்கறி சந்தை இந்தியா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடிக்கு மாட்டுக்கறி சந்தை இருக்கு தமிழ்நாட்டுடைய மாட்டுக்கறி சந்தை மிகப்பெரிய சந்தை